ஒரு பட்டியை எடுத்து இந்த ஷார்ப்பா இருக்கிற பகுதியை வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணதை அப்படியே நம்ம கட் பண்ணிக்கிறோங்க. எதுக்காக இந்த இடத்துல கால் இன்ச் அளவு கட் பண்றேன்னா, நம்ம பட்டி பீஸை ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாதிரியா தைக்கிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குங்க. ஆனா இந்த முனையை நீங்க ஷார்ட் வந்து கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிட்டு இன்னொரு பட்டியும் கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்க கட் பண்ணிட்டு நீங்க தச்சு பாருங்க, உங்களுக்கு சூப்பரா ஜாயின் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். பட்டி பீஸை ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி இந்த பீஸ் துணி வந்து இது மாதிரி விரிஞ்சு இருக்கு பாருங்க. உங்களுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம ஓவர்லாக் மாதிரி சைடா வந்து ரெண்டு துணியும் ஒண்ணு சேர்த்த மாதிரி ஒரு ஸ்டைல் போட்டுக்கோங்க. ரெண்டு துணியும் ஜாயின் பண்ற மாதிரி ஓரத்தையல் மாதிரி போட்டுக்கோங்க முனையில. அப்பதான் உங்களுக்கு துணி வந்து ரெண்டு பிரிஞ்சு வராம அழகா இருக்கும் ஃபினிஷிங்கும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நீட்டா இருக்கணும், பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இப்ப பக்கத்துல வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டா தையல் போட்டுக்கிறோம். இந்த தையல் எதுக்கு போட போறோம்னா, நம்ம ஃப்ரண்ட் பீஸையும் பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணுவோம்ல, அப்ப ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டா லெவலா அதே தையல நீங்க போட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு வந்து வளைவு வளைவு இல்லாம ஸ்ட்ரைட்டா ஹாஃப் இன்ச் அளவுக்கு கரெக்டா தையல் போட்டுட்டு வரலாம். நம்ம தையலை ஸ்ட்ரைட்டா ஹாஃப் இன்ச் அளவுக்கு போட்டுட்டு இப்ப நான் ஒரு பக்கம் இருக்கிற ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் எடுத்துருக்கிறேன். நல்ல பக்கம் நல்ல பக்கமா வச்சுட்டு அப்படியே வந்து ரெண்டு பக்கமும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்று சேர்ற மாதிரி இப்படி திருப்பி போட்டுக்கணும். மேலாப்புல போட்டுக்கிட்டீங்கன்னா இப்ப நீங்க அப்படியே தையல் தைக்கும் போது ஈஸியா இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து இந்த கூடாப்பா இருக்கிற பகுதி கிட்ட கால் இன்ச்சு கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வச்சு தைக்கும் போது பாருங்க, ரெண்டு துணி ஈக்குவலா இருக்கு. ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் ஈக்குவலா இருக்கு. இதே கூடாப்பா இருந்துச்சுன்னா வச்சு தைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு இப்போ கட் பண்ணது ஈஸியா இருக்கு பாருங்க. ஆல்ரெடி நம்ம ஹாஃப் இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போட்டிருந்தோம். அந்த தையல் மேல நம்ம தைச்சிட்டு வரணுங்க. ஏன்னா நம்ம ஹாஃப் இன்ச் அளவுக்கு லெவல் கரெக்டா நம்ம தைச்சிட்டு வந்தனால இப்போ நம்ம தைக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஏன்னா ரெண்டு துணியும் சேர்த்து தைக்கும் போது கொஞ்சம் வித்தியாசம், கால் இன்ச்சோ இல்லை ஹாஃப் இன்ச்சோ அந்த மாதிரி மின்னு பின்னு வந்துடும். இந்த மாதிரி நீங்க தைக்கும் போது ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸ் துணியும் முன்னு பின்னு வராம இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரண்ட் பீஸ்ல வந்து சமோசா மாதிரி மடிச்சனால இந்த இடத்துல உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. எந்த சைடு வந்து துணியை மடிச்சதை வைக்கணும் அப்படின்றது சந்தேகம் வரும். ஸோ நம்ம ஆல்ரெடி சமோசா மாதிரி மடிச்சு வச்சனால ஃப்ரண்ட் பீஸா இப்போ நீங்க பட்டி பீஸ் ஜாயின் போது உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அழகா ஸ்ட்ரைட்டா தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டா வரும். எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தைக்கலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. கண்டிப்பா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தைங்க. பட்டி துணி பிசுறு இல்லாமையும் ஃப்ரண்ட் பக்கமும் பேக் பக்கமும் சூப்பரா இருக்கும். ரெண்டு சைடும் நம்ம தச்ச மாதிரியே தெரியாது, அவ்வளவு நீட்டா ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். இப்ப தச்சதுக்கு அப்புறம் விரிச்சு விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நல்ல துணி நல்ல பக்கமா சேர்ந்துருச்சு பாருங்க. இப்ப நம்ம இது மேல வந்து ஒரு பதிவு தையல் போட்டுக்க போறோம். ஓரத்தையல் போடும்போது நம்மளுக்கு ஃப்ரண்ட் பக்கமா வந்து தான் ஓரத்தையல் போட்டு வரணும். இந்த கீழே பட்டி பீஸ்ல ஒரு துளி கூட தையல் போடக்கூடாது. ஃபுல்லா அந்த ஃப்ரண்ட் துணி மேலேயே நம்ம ஓரத்தையல் போடணுங்க. அப்பதான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இந்த தையல் எதுக்காக போறோம்னா, அந்த பிசு துணியை மேல் பக்கமா பார்த்த மாதிரி நம்ம ஒரு பதிவு தையல் போடுறோம். அதுக்கு இந்த தையல் வந்து ஓரத்தையல் மாதிரி அடிச்சுக்கிறோம் நல்ல பக்கமா. இப்ப அடுத்ததா வந்து கெட்ட பக்கமா திருப்பிட்டு நம்ம அந்த பிசு துணி ஆல்ரெடி வந்து கால் இன்ச் அளவுக்கு இருக்குல்ல, அதை தூக்கிட்டு இருக்கோம். சோ அந்த தூக்கிட்டு இருக்காம இருக்கிறதுக்கு ஒரு பதிவு தையல் போட போறோம். அதை வந்து இந்த மாதிரி நல்லா மேல் பக்கமா வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து ஓரமா தையல் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி அந்த பிசு துணியில நம்ம ஓர தையல் போட்டு துணி பிரிஞ்சு விடாம தச்சிட்டோம். இருந்தாலும் இந்த தையல் வந்து ஃப்ரண்ட் பக்கமா பார்த்த மணிக்கு தூக்கிட்டு இருக்குல்ல, அதை வந்து பதிய வைக்கிறது தான் இந்த தையல் போடுறது. இந்த தையல் போடும்போது ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். ஃப்ரண்ட் பக்கமும் பேக் பக்கமும் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து அதுக்கப்புறமா தான் நம்ம கட் பண்ணணும். சோ ஃபர்ஸ்டே கட் பண்ணிடாதீங்க. இந்த பீஸை வந்து நம்ம லாஸ்டா தான் நம்ம தச்சு முடிச்சுட்டு பட்டி பீஸை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் சைடு ஆம்கோல் சைடு கிட்ட வந்து.